கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் 27ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாத்து உயிரோடு இந்த உலகத்திலே வைக்கிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பாதுகாவல் நமக்கு இருப்பதினால்தான் இன்றைக்கு நாம் இவ்வண்ணமாக இந்த ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே காணப்படுகிறோம். அவர் நம்மேல் பாராட்டின கிருபை மகா பெரியது. பவுலப்போஸ்தலருடைய வாழ்வில கூட அநேக தரம் இவ்விதமான சம்பவங்கள் அவருடைய வாழ்வில் நடைபெற்றது. அதிலே ஒன்றுதான் அவர் கப்பற் சேதத்தில் அகப்பட்ட அந்த சம்பவம். அவரும் அவரோடு கூட இருந்த சக கைதிகளும் கப்பலிலே பிரயாணம் பண்ணின போது அங்கே மிகுந்த ஒரு பெரிய காற்று வந்தது. கப்பல் போய் உடைந்து போகத்தக்கதாக அப்படிப்பட்ட ஒரு காற்று, பெருங்காற்று ஏற்பட்டது. அநேக நாள் அவர்கள் சூரியனையும் பார்க்க முடியவில்லை, சந்திரனை நட்சத்திரங்களை கூட பார்க்க முடியாமல் அந்த பெருங்காற்றும் மழையும் அடித்து கொண்டிருந்தபடியால் மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்ம நம்பிக்கை முழுமையாக அற்று போயிட்டென்று 20ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்தார்கள். பாருங்கள், அந்த சூழ்நிலையை சற்று நாம் கற்பனை செய்து பார்ப்போமானால் அநேக நாள் சூரியனும் நட்சத்திரங்களும் கூட பார்க்க முடியாமல் மழை பெய்து கொண்டிருக்கும் போது நம்முடைய வீடுகளிலே இருந்தால் கூட எவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. அதுவும் நடுக்கடலிலே கப்பலிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தால் எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை. இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை நிச்சயமாகவே அந்த சூழ்நிலையிலே அற்றுப்போவது சகஜம். ஆனாலும் பவுல் சொல்லுகிறார், ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சென்று கொண்டிருந்தாலும் சரி, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நாமும் தைரியப்பட்டு மற்றவர்களையும் தைரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பரிசுத்த பவுலப்போஸ்தலர் இப்படிதான் செய்தார். அதற்கு அப்போது சொல்லுகிறார், உங்களுக்கு பொருட்சேதமே அல்லாமல், கப்பற் சேதமே அல்லாமல் ஒரு உயிர் சேதமும் வராது என்று திட்டமும் தெளிவுமாக சொன்னார். இதற்கு காரணம் என்றால், தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி முந்தைய நாள் பவுலோடு இடைப்பட்டார். அந்த பவுல் சொன்னார், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். இந்த தேவனுடைய வார்த்தை தான் பவுலப்போஸ்தலரை பலப்படுத்தினது. இந்த வார்த்தையின் மூலமாக தான் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் அந்த தன்னோடு கூட கப்பற் சேதத்தில் இருந்தவர்களுக்கு தைரியம் சொல்ல முடிந்தது. ஹல்லேலூயா. தேவன் சொன்னபடியே அவர்கள் ஒருவருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் வராதபடி தேவன் அவர்களை பாதுகாத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தேவன் தான் நம்முடைய தேவன். நாம் எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பது தேவனுக்கு தெரியும். கடலின் ஆழத்தில் மீனின் வயிற்றிலிருந்து கூப்பிட்ட யோனாவின் ஜெபத்தை தேவன் கேட்டார், அற்புதத்தை செய்து. இந்த தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை அறிகிறார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் நம்மை நன்கு அறிகிறார். நம்மை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே நாம் இந்த கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை நம்புவோம். அனுதினமும் அவரை நோக்கி கூப்பிடுவோம். சோர்ந்து போகாமல் இன்னும் கர்த்தரிடத்திலே நாம் விசுவாசத்திலே வளர்ந்து தேவனை நோக்கி கூப்பிட்டு தப்பித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் தேவனுடைய வார்த்தையினாலே திடப்பட்டு மற்றவர்களையும் திடப்படுத்தி சூழ்நிலையிலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டது போல இந்த சூழ்நிலை இவ்விதமாக சூழ்நிலைகளின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தைரியப்பட்டு தேவனிடத்திலே ஜெபித்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு மற்றவர்களையும் திடப்படுத்தி ஜெயம் பெறும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.